Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஆடி வெள்ளிக்கிழமை பிரதோஷத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்று மாலை இந்த சிவ மந்திரத்தை சொன்னால் ஈசன் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த ஆடி முதல் வெள்ளியில் வரக்கூடிய இந்த பிரதோஷம் பார்த்திங்கன்னா ஜூலை மாதம் 19ஆம் தேதி இன்று வருகின்றது. இந்த பிரதோஷத்தில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி முதல் வெள்ளியில் வருவது ஒரு சிறப்பு. அதே போல் இந்த பிரதோஷத்தன்று நம்ம சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு 108 முறை நீங்கள் வீட்டில் இருந்தே அந்த பிரதோஷ காலமான 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே சொல்லலாம், அல்லது இரவு வந்து சொல்லலாம். மாலையில் சொல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மந்திரத்தை சொல்வதன் மூலம் நீங்கள் கேட்கக்கூடிய கேட்காத அனைத்து செல்வ வளங்களையும் நிச்சயமாக ஈசன் வந்து அருள்வார். செல்வ செழிப்பையும் மன நிம்மதியும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மந்திரம்தான் இந்த ஒரு வரி சிவ மந்திரம். அது என்ன அப்படின்ட்டு பார்க்குறதுக்குள்ளே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானை மனமாற வழிபடுபவர்கள், சிவ பக்தராக இருப்பவர்கள் ஒரு பிரதோஷத்தை கூட தவற விட மாட்டார்கள். மாதந்தோறும் வரக்கூடிய பிரதோஷத்தன்று சிவன் கோவிலுக்கு சென்று விரதமாக இருந்து சிவனை வந்து தரிசித்து வருவார்கள். ஆனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஏதாவது ஒரு முக்கியமான தினங்களில் வரக்கூடிய பிரதோஷத்திற்கு மட்டும் விரதமாக இருந்து சிவனை வழிபடுபவர்களும் இருக்கிறார்கள். நீங்கள் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் கிடைக்கும் பலனையும் புண்ணியத்தையும் நிச்சயமாக வீட்டிலிருந்து இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொன்னாலே போதும், அந்த சிவபெருமானை கோவிலுக்கே சென்று தரிசித்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் மன நிம்மதியையும் செல்வ செழிப்பான வாழ்க்கையையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் கொடுக்கும். உங்கள் கிரக தோஷங்கள், உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள் அனைத்தையும் நீக்கக்கூடிய சக்தி இந்த ஒரு வரி மந்திரத்திற்கு இருக்கின்றது. நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க இந்த பிரதோஷத்துக்கு அப்படின்னா, நீங்கள் அங்கே கூட போய் நீங்கள் அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து நந்தி பகவானையும் வழிபட்டு விட்டு சிவன் கோவிலில் எந்த இடத்துல அமர்ந்தாலும் சரி, நீங்கள் பக்கத்தில் அமர்ந்து சிவனை பார்த்து தான் சொல்லணும் அப்படின்றது கிடையாது. அந்த சிவன் கோவிலில் எங்கு இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த பிரதோஷ நேரத்தில் அங்கே போகிற வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா, நீங்கள் இந்த பிரதோஷம் மட்டும் கிடையாது, எந்த பிரதோஷத்திற்கு சிவன் கோவிலுக்கு சென்றாலும் இந்த மந்திரத்தை அங்கு போய் உச்சரிக்கிறது மிகுந்த பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அந்த மந்திரம் என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம். இந்த மந்திரம் ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். இதை வந்து நீங்கள் தினந்தோறும் எத்தனை முறை சொல்கிறீர்களோ சொல்ல சொல்ல உங்கள் வாழ்க்கையில் மேன்மை வந்து கண்டிப்பாக கொடுப்பார் சிவபெருமான். இப்போ கோவிலில் நீங்கள் போய் சொல்கிறீங்க பிரதோஷ நாளில் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வந்து வில்வம் வந்து கிடைக்கும், நிறையவே இருக்கும். அதில் ஒரே ஒரு இலையை உங்கள் கையில் வச்சுட்டு வணங்கியபடி சிவபெருமானை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது ரொம்ப அது வந்து உங்களுக்கு சிறப்பான பலனை கண்டிப்பாக கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் ஈசன் மனம் குளிர்ந்து நீங்கள் கேட்டதையும் கேட்காததையும் நிச்சயமாக உங்களுக்காக வந்து கொடுப்பார். செல்வ செழிப்பான வாழ்க்கை, நம்ம சொன்ன மாதிரி அந்த வசதி வாய்ப்பான வாழ்க்கை, மன நிம்மதியான வாழ்க்கை, உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரக தோஷங்கள் அனைத்தையுமே நீக்கி கொடுப்பார் சிவபெருமான். ஈசனை மனமாற இந்த பிரதோஷத்தில், ஆடி வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தில் நீங்கள் வணங்கி இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். கோவிலில் போய் தான் சொல்லணும் அப்படின்றது கிடையாது. அந்த மாலை நம்ம சொன்ன மாதிரி 4:30 மணிக்கு மேலே நீங்கள் தாராளமாக உங்கள் வீட்டில் சிவபெருமானை நினைத்து ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு, குறிப்பாக அந்த பிரதோஷ காலத்தில் 4:30 to 6 சொல்லுங்கள். ரொம்பவே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம். உங்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றக்கூடிய ஒரு மந்திரம். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மனமுருகி சிவபெருமானிடம் வேண்டுதலாக வைத்துவிட்டு இந்த மந்திரத்தை இந்த அற்புதமான நாளில் 108 முறை சொல்லுங்கள். இன்னும் இந்த மந்திரத்தின் சிறப்பை பற்றி விரிவாக ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம்தான் இது. கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். ஓம் நமச்சிவாய, ஓம் சிவ சிவ ஓம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.